சென்னிமலையில் நடைபெற்ற பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் திருப்பூர் மாநகர இளைஞரணி செயலாளர் ஆர்.பிரகாஷ் திருமண நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவர் முகமது ரஃபி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் திருப்பூர் மாநகர இளைஞரணி செயலாளர் ஆர்.பிரகாஷ் திருமணம் சென்னிமலையில் உள்ள சௌபாக்கிய மஹால் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருமண விழாவில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில தலைவர் ஹாஜி ஜே முகமது ரஃபி கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அவருடன் காங்கிரஸ் பேரியக்கத்தின் திருப்பூர் மாவட்ட பொறுப்பாளர் எம் சாதிக் மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் கோவை மாவட்ட பொறுப்பாளர் பாபுலால், திருப்பூர் மாவட்ட தலைவர் ஷாஜகான், மாவட்ட செயலாளர் ஹக்கீம், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஹுசேன், மாநகர தலைவர் பாலமுருகன், பல்லடம் ஒன்றிய பொறுப்பாளர் முகமது அலி, திருப்பூர் மாநகர பொருளாளர் சேட், திருப்பூர் ஒன்றிய தலைவர் சந்திரன், திருப்பூர் ஒன்றிய செயலாளர் சதீஷ், வாலிபாளையம் பகுதியைச் சேர்ந்த ரியாசுதீன், மாணவ அணி செயலாளர் சக்தி மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சுற்றுச்சூழல் அணி பொறுப்பாளர் ஹுசேன் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நடராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.